இயேசுவில் பிரியமானவர்களே, கோடி அற்புத புனித அந்தோனியாருடைய திருத்தலத்துக்கு வந்திருக்கக்கூடிய அந்தோனியாருடைய அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில் இறை வார்த்தைகள் வழியாக கடவுள் நமக்கு தரக்கூடிய சில காரியங்களை, சிந்தனைகளை, பாடங்களை நாம் செவி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அவசியமான சில காரியங்களை இன்றைய முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். முதல் வாசகத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்ம குடும்ப வாழ்க்கைக்கு, தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான ஒரு செய்தி. இன்றைய வாசகம் எண்ணிக்கை புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று முடிய இறை வார்த்தைகளை நாம் வாசித்திருக்கிறோம். இந்த வாசகத்தை நாம் யோசிப்பதற்கு முன்பாக, தியானிப்பதற்கு முன்பாக பதினொன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் சிந்திப்பது, அதை யோசித்து பார்ப்பது, ஞாபகப்படுத்தி பார்ப்பது நல்லது என்று நான் நினைக்கிறேன். என்ன அங்கே வாசிக்கிறோம் பதினொன்றாம் அதிகாரத்தில் என்றால், மிக சுருக்கமாக நான் அதை சொல்லுகிறேன். மோசே எழுபது பேரை, எழுபது மூப்பர்களை நியமிப்பார். அந்த எழுபது பேரை தாங்கள் தங்கக்கூடிய பாளையத்துக்கு வெளியே, பாளையம் என சொல்கிற போது நாம் தங்கக்கூடிய வீடுகளை போல அவர்கள் பாலைவனத்தில் அமைத்த கூடாரங்கள். அந்த எழுபது பேரை அந்த பாளையத்துக்கு வெளியே பாளையத்தை சுற்றி நிற்கச் சொல்லுவார். ஆண்டவர் மேகத்தில் இருந்து இறங்குவார். அப்போது ஆண்டவர் மோசேயிடமும் இருக்கக்கூடிய அவருடைய ஆவியிலிருந்து கொஞ்சம் எடுத்து மோசே நியமித்திருக்கக்கூடிய அந்த எழுபது பேருக்கு கொடுப்பார். அப்போது அவர்கள் இறைவாக்கு உரைப்பார்கள். அந்த எழுபது பேர் இறைவாக்கு உரைப்பார்கள். அதன் பின்பு அவர்கள் இறைவாக்கு உரைக்க பேச முடியல.
அவரவர் அவருடைய கூடாரத்துக்கு பாளையத்துக்கு செல்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேர் மட்டும், அந்த எழுபது பேரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ரெண்டு பேர் மட்டும் பாளையத்திலே நின்று கொண்டு இறைவாக்கு உரைத்து கொண்டிருப்பார்கள். ஒருவர் பெயர் எல்தாது, அடுத்தவர் பெயர் மேதாது. இந்த இருவர் பாளையத்துக்கு வெளியே இறைவாக்கு உரைத்து கொண்டிருப்பதை ஒரு இளைஞன் பார்ப்பான், ஒரு வாலிப பையன் பார்ப்பான். ஓடி வந்து மோசேயிடம் சொல்லுவார், அந்த இரண்டு பேரும் இன்னும் இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுவார். இதை கேட்ட மோசேயின் அருகாமையில் இருக்கக்கூடிய பக்கத்திலே இருந்த யோசுவா, தலைவரே, அவர்களை தடுத்து நிறுத்தும். ஏன் அவங்க இன்னும் இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவங்க ரெண்டு பேர் மட்டும் இறைவாக்கு இன்னும் உரைத்துக் கொண்டிருக்கிறாங்களே, தடுத்து நிறுத்தும் என்று யோசுவா மோயிசனிடம் முறையிடுவார். இப்ப மோயிசன் யோசுவாவிடம் சொல்லுவார், என்னை குறித்து உனக்கு என்ன பொறாமையா என்று சொல்லுவார். என்னை முன்னிட்டு உனக்கு என்ன பொறாமையா என்று சொல்லுவார். தொடர்ந்து அவர்கள் அவர் சொல்லுவார், மோசே, கடவுளுடைய வார்த்தையை போதிப்பது எவ்வளவு மேலானது என்று சொல்லி அந்த பகுதி முடிவடையும். இந்த பதினொன்றாம் அதிகாரத்தில் இந்த நிகழ்வில் இருந்து நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்றால், மோசே சொன்ன அந்த வார்த்தை, உனக்கு என்ன பொறாமையா? அவங்க ரெண்டு பேர் இறைவாக்கு உரைப்பதை கேட்ட உடனே அவங்களை தடுத்து நிறுத்து என்று நீ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன் பொறாமப்படுகிறாய்? இந்த சிந்தனை தான் இன்றைய வாசகத்திலே, முதல் வாசகத்திலே நாம் பார்க்க முடிகிறது. மோசே எத்தோப்பிய பெண்ணை திருமணம் முடிக்கிறார், கல்யாணம் பண்ணிக்கிறார். மோசே இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதை பார்த்த ஆரோனும் மிரியாவும் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள், அதை எதிர்க்கிறார்கள். அவங்களுக்கு பிடிக்கல. மோசே அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதை அது பிடிக்கல. அவர் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? பிடிக்கல. ஆனா அது மிக முக்கியம் கிடையாது. அதுக்கு அடுத்து ஆரோனும் மிரியாவும் பேசக்கூடிய வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள். என்ன சொல்றாங்க? கடவுள் மோசே கிட்ட மட்டும்தான் பேசினாரா? மோசே வழியாகத்தான் கடவுள் பேசுகிறாரா? எங்கள் வழியாகவும் பேசுகிறார். ஆரோனும் மிரியாவும் சொல்றாங்க, என்ன கடவுள் மோசே கிட்ட தான் பேசுவாரா? இல்ல மோசே வழியாக தான் கடவுள் பேசுவாரா? எங்க வழியாக கூட தான் பேசுறாங்க.
அப்போது ஆண்டவர் இதை கேட்கிறார். இவர்கள் இப்படி சொன்னது ஆண்டவருக்கு பிடிக்கல. ஆண்டவர் மேகத்தூணாக வந்து இறங்குகிறார். மோசேவையும் மிரியாவையும் ஆரோனையும் அழைக்கிறார். கூடாரத்துக்கு முன்பாக வந்து நிற்கச் சொல்லுகிறார். மேகமாய் வந்து இறங்கிய ஆண்டவர் இந்த மிரியாவையும் இந்த ஆரோனையும் அழைத்து சொல்லுகிறார், உங்களுள் யாராவது இறைவாக்கின ஒருவன் இருந்தால் அவன் இறைவாக்கு உரைத்தால் அவனுக்கு நான் என்னை எப்படி வெளிப்படுத்துவேன் தெரியுங்களா? காட்சியின் வழியாகவும் கனவின் வழியாகவும் தான் நான் வெளிப்படுத்துவேன். உங்களில் ஒருவர் இறைவாக்கினராக இருந்தால் அவருக்கு நான் எப்படி வெளிப்படுத்துவேன்? காட்சியின் வழியாக, கனவு வழியாக வெளிப்படுத்துவேன். ஆனால் நான் மோசேவுக்கு அப்படி வெளிப்படுத்தலை. எல்லா இறைவாக்கினருக்கு வெளிப்படுத்தியது போல நான் மோசேக்கு என்னை வெளிப்படுத்தலை. அவர் சொல்லுகிறார், கடவுள் சொல்லுகிறார், மோசேவுக்கு நான் முகமுகமாக என்னை வெளிப்படுத்துகிறேன். நீங்க காட்சியின் வழியாகத்தான் என்னுடைய வார்த்தைகளை கேட்பீங்க, கனவுகள் வழியாகத்தான் நான் என்னை வெளிப்படுத்துவதை நீங்க தெரிந்து கொள்வீர்கள். ஆனால் மோசே கனவு வழியாக, காட்சி வழியாக கிடையாது, நேருக்கு நேர் நேர்முகமாக என்னை நான் வெளிப்படுத்துவேன். மோசேக்கு முன்னால் நான் நேரா பேசுவேன்யா, நான் உங்க கூட காட்சி வழியா கனவு வழியா தான் பேசியிருக்கிறேன். ஆனால் மோசே கிட்ட அப்படி கிடையாது, நேருக்கு நேராக பேசுவேன். இன்றைக்கு ஆராதனையிலே தந்தை சொன்னது போல மோசேவிடம் ஆண்டவர் தன்னுடைய ஒரு நண்பன் இன்னொரு நண்பனிடம் பேசுவது போல் ஆண்டவர் மோசேவிடம் பேசினாராம். பிரியமானவர்களே, அது சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், என்னுடைய இல்லத்தில் நேர்மையாக இருக்கக்கூடியவன் யோசேப்பு மட்டுமே. இந்த மக்கள் இனத்திலே மிக சாந்தம் உடையவன் யோசேப்பு மட்டுமே. அவனுக்கு நான் நேர்முகமாக நேருக்கு நேராக என்னை நான் பேசியிருக்கிறேன். என்னை அவன் காண்கிறான், என்னோடு பேசுகிறான். நீங்கள் மோசேவை குறித்தது குறித்து பேசியதை நான் தண்டிக்கிறேன். அந்த தண்டனை என்ன தெரியுங்களா? மிரியாமுக்கு தொழு நோய் பிடிக்கிறது. இதுதான் இன்னைக்கு முதல் வாசகம். இதில் ஆண்டவர் மோசேவுக்கு எதிராக மோசே மோசே மீது பொறாமை கொண்டு பேசிய ஆரோனையும் மிரியாவையும் ஆண்டவர் தண்டிக்கிறார். அங்கே யோசுவா மோசேவிடம் அவங்களை தடுத்து நிறுத்தும் என்று அவர் பொறாமைப்பட்டார். இங்கே மோசே வழியாக மட்டும்தான் கடவுள் பேசுவாரா? எங்க வழியா பேச மாட்டாரா? எங்க வழியாவும் கடவுள் பேசுவார் என்று மோசேவுக்கு எதிராக செயல்பட்ட ஆரோனையும் மிரியாவையும் ஆண்டவரே தண்டிக்கிறார். இந்த இரு நிகழ்வுகள் நமக்கு முன்பாக வைக்கக்கூடிய சிந்தனை என்னவென்றால், கடவுளுடைய காரியங்களில், கடவுளுடைய மனிதர்களில், அவர்கள் செய்யக்கூடிய பணிகளில் எதிர்ப்பாக இருப்பது, எதிர்ப்பை வெளிப்படுத்துவது, பொறாமைப்படுவது இறைவனுக்கு பிடிக்காத காரியம். இன்னைக்கு நம்முடைய சூழல்ல நாம் இதை சிந்திக்கிற போது, யாரெல்லாம் கடவுளுடைய வழியிலே நடக்கிறார்களோ, கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் இருக்கிறார்களோ, நேர்மையோடும் நீதியோடும் அன்போடும் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, கடவுளுக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, இவர்களுக்கு எதிராக செயல்படுவது, எதிராக பேசுவது, அல்லது அவருடைய பணியை தடுப்பது, நல்லவர்களுக்கு எதிராக நாம் செயல்படுவதை இறைவன் விரும்புவது இல்லை. அது குருக்கள் கன்னியர்கள் அப்படி நான் சொல்ல வரல. ஏதோ அவர்கள் தான் கடவுளுடைய பணியை செய்கிறாங்க, அதனால் அவர்கள் மீது பொறாமைப்படுவது அப்படி அல்ல. நாம் வாழ்கிற இடத்திலேயே, நம்முடைய குடும்பத்திலேயே, நம்முடைய அன்பியத்திலேயே, நம்முடைய பங்கிலேயே, நாம் வாழக்கூடிய இடங்களிலேயே பல நல்லவர்கள் நற்காரியங்களை செய்கிற போது பொறாமைப்படுகிறோம். அவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை நினைத்து அவர்களை குறித்து நாம் அவதூறு பேசுகிறோம். அவர்களுடைய பணியை தடை செய்யக்கூடிய முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்கிறோம். இன்னும் சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், நமக்கு முன்பாக ஒரு குடும்பம் வளர்ந்து வளர்ச்சியடைந்து முன்னேற்றம் அடைந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு பொறாமை வருகிறது. நமக்கு முன்பாக சில பேர் நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க, நம்மால் ஏத்துக்க முடியல. பிரியமான விவிலியத்துல அடுத்தவர்கள் நலமாக இருப்பது, அடுத்தவர்களுக்கு கடவுளுக்கு ஏற்ற விதத்திலே வாழ்வதை பார்த்து பிடிக்காதவர்கள் விவிலியத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க. முதலில் பொறாமைப்பட்டது யார்? விவிலியத்தினுடைய அடிப்படையை பார்க்கிற போது சாத்தான் பொறாமைப்பட்டது. ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்திலே கடவுளுடைய பிரசன்னத்திலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து பொறாமைப்பட்ட சாத்தான் என்ன செய்கிறது? எப்படியாவது இவர்களை பாவத்தில் விழ செய்ய வேண்டும். ஆக சாத்தானுடைய பொறாமை இந்த உலகத்துக்கு சாவை கொண்டு வந்தது. காயின் ஆபேல் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்தாங்க. காயின் ஆபேலுடைய காணிக்கையை பார்த்து பொறாமைப்படுகிறான். கடவுள் ஆபேலை ஆசீர்வதித்து நினைத்து பொறாமைப்படுகிறான். அவனுடைய பொறாமை தன்னுடைய சகோதரனை தம்பியை கொலை செய்ய அளவுக்கு கொண்டு போனது.
யாக்கோபினுடைய பிள்ளைகள், தன்னுடைய சொந்த சகோதரன் யோசேப்பு, அப்பாவுடைய அன்பு முழுவதுமாக இந்த யோசேப்புக்கு போகிறது. இவன் மட்டும் ரொம்ப செல்ல பிள்ளையா இருக்கிறான். எனவே சகோதரர்கள் என்ன செய்கிறார்கள்? யோசேப்பை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும், பொறாமை, கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். தாவீது கோலியாத்தை கொல்கிறான். சவுல் மன்னனாக இருக்கிறான். ஆனால் சவுல் கோலியாத்தை எதிர்த்து போர் செய்யல, பயம். கோலியாத் மிகுந்த படைபலத்தோடு இருக்கிறான், மிக போரில் சிறந்தவனாக இருக்கிறான். போர் செய்ய வேண்டிய சவுல் பயந்து கொண்டிருக்கிற போது தாவீது சவுலுக்கு பதிலாக போர் செய்கிறான், சண்டையிடுகிறான், கோலியாத்தை சாகடிக்கிறான் தாவீது. உடனே மக்கள் எல்லாம் தாவீதை புகழ்ந்து பாடுகிறார்கள். சவுலுக்கு வந்தது என்ன? என்ன வந்திருக்கணும் சவுலுக்கு? நன்றி உணர்வு வந்திருக்கணும். எனக்கு பதிலாக தாவீது இந்த நல்ல காரியத்தை செய்தான், நன்றி உணர்வு வந்திருக்கணும். அது வரல. மாறாக சவுலின் மீது, தாவீதின் மீது சவுல் பொறாமை கொண்டான். அந்த பொறாமை எங்க போய் விட்டுச்சு? எப்படியாவது தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று துரத்தி கொண்டு போனான். தாவீது சவுலுடைய கண்களில் படாமல் ஓடிக்கொண்டே இருந்தான், உயிரை பாதுகாத்துக் கொள்ள. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில பரிசேயர்கள், சதுசேயர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் இயேசுவின் மீது பொறாமை கொண்டார்கள். இவன் மக்களையெல்லாம் தன் பக்கம் சேர்க்கிறான், இவன் மக்களையெல்லாம் பாவிகளையெல்லாம் தன்னோடு சேர்த்துக் கொள்கிறான், கடவுளை பற்றி இவன் போதிக்கிறான், எல்லா மக்களும் இவனுக்கு இவனுக்கு பின்னாடி போறாங்க, நம்ம நிலைமை என்ன ஆகும்? பொறாமைப்படுகிறார்கள், இயேசுவை கொலை செய்கிறார்கள். பிரியமான, இன்றைக்கு முதல் வாசம் நமக்கு தரக்கூடிய செய்தி என்னன்னா, பொறாமைப்படுவது நம்மை நாமே அழித்துக் கொள்வது. பொறாமை என்பது ஒரு நோய், வியாதி, ஒரு புற்றுநோய் போல. அது வந்தால் நம்மை நாமே கெடுத்துக் கொள்கிறோம். நம்மை நாமே, நம்முடைய முயற்சியை, நம்முடைய திட்டங்களை, நம்முடைய வளர்ச்சியை, முன்னேற்றத்தை நாமே தடை செய்து கொள்கிறோம். நம்முடைய பொறாமையினால் நாம் மட்டும் அழிந்து போவதில்லை, நம்முடைய குடும்பம், நம்முடைய உறவுகள், சொந்தம் பந்தங்கள் எல்லாம் அழிந்து போகின்றன. நாம் எந்த அளவுக்கு அந்த பொறாமையினால் நாம் ஆட்கொள்ளப்படுவோம் என்றால் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட நாம் செல்லவே செல்லக்கூடும். அதான் விவிலியத்திலே நாம் பார்த்த எடுத்துக்காட்டுகள். பிரியமானவர்களே, நாங்கள் என்ன ஃபாதர் பெருசாக பொறாமைப்படுகிறோம், எங்களுக்குள்ள பொறாமெல்லாம் கிடையாது, நல்லது. ஆனால் ஒருவேளை இன்றைக்கு யார் மீதாவது எனக்கு பொறாமை, அவர்களை பார்த்தால் பிடிக்கல, அவர்களுடைய வளர்ச்சியை கண்டால் எனக்கு கோபம் வருகிறது, அவருடைய முன்னேற்றத்தை பார்க்கிற போது எனக்கு எரிச்சல் வருகிறது, அவர்கள் செய்வதை பார்த்து, அவருடைய குடும்பம் நல்லா இருக்கிறதை பார்த்து எனக்கு பிடிக்கல என்று நம்முடைய உள்ளத்திலே எழுந்தால் அதுதான் பொறாமை. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நான் கவலைப்படுகிறேன் என்றால் அதுதான் பொறாமை. பிரியமானவர்களே, இது ஆண்டவருக்கு பிடிக்காத காரியம், ஆண்டவருக்கு உகந்த காரியம் அல்ல. ஆண்டவர் கோபப்படக்கூடிய காரியமாக இருக்கிறார். எந்த அளவுக்கு கோபப்பட்டார் அப்படின்னா, தொழுநோயை மிரியாமுக்கு கொடுக்கிறார், தொழுநோயை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, பொறாமை வேண்டாம். நாம் எல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள். எந்த அளவுக்கு பல சமயத்தில் நாம் ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொள்கிறோம் என்றால், கிறிஸ்தவ மக்கள் நாமெல்லாம் ஒன்றாக இருக்கிறோம், இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய கிறிஸ்தவ மக்களே நல்ல ஒரு நிலைமைக்கு வருகிற போது, முன்னேற்றம் அடைகிற போது, கொஞ்சம் பெருமை வாங்கி கொடுக்கிற போது, கொஞ்சம் புகழ் அடைகிற போது, குருக்கள் சில பேரை நல்லா செய்கிறாங்க என்று சொல்லுகிற போது நமக்கெல்லாம் கோபம் வருது. அவர்களை பார்த்து நமக்கு பொறாமை வருகிறது இல்லையா? பல சமயத்தில் அவருக்கு மட்டும் thank you, அவருக்கு மட்டும் நன்றி ஃபாதர் சொல்றார், பொறாமை வருகிறது. இருக்கு, நம்முடைய மனசுல இருக்கு, நல்லதல்ல. ஆக இன்னைக்கு முதல் செய்தி இதுதான் பிரியமானவர்களே, நமக்குள் பொறாமை இருந்தால் அதை எடுத்து விடுவோம், அது நல்லதல்ல. இன்றைய நற்செய்தியிலிருந்து சுருக்கமாக ஒரு நான்கு காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை அக்கறைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த படகின் வழியாக கட்டாயப்படுத்தி அனுப்புகிறார். ஏன் கட்டாயப்படுத்தி அனுப்பினார் என்றால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று என்னவென்றால், அந்த மக்கள் இயேசுவை மன்னனாக மாற்ற வேண்டும், அரசராக மாற்ற வேண்டும். நமக்கு ஃப்ரீயா சாப்பாடு டெய்லி கொடுக்கிறார், இவனை மன்னனாக மாத்திட்டா நமக்கு பிரச்சனை இல்லை. எனவே அவர்கள் இயேசுவை மன்னனாக மாற்ற வேண்டும் என்று அவர் விரும்பினார்கள். இது யோவான் நற்செய்தியில நம்ம பார்ப்போம் ஆறாம் அதிகாரத்துல. அதனால் ஒருவேளை இந்த இடத்திலே நாம் இருந்தால் இந்த மக்களுக்கு இந்த எண்ணம் வந்துடும், எனவே இந்த இடத்தை காலி பண்ணுங்க, இந்த இடத்தை விட்டு போங்க என்று சொல்லி சீடர்களை அனுப்பிவிட்டு இவர் மலை மீது செல்கிறார், போய் ஜெபிக்கிறார். சீடர்கள் செல்லு செல்கிறார்கள். அந்த படகானது அந்த கடலிலே வெகு தொலைவு சென்ற உடனே காற்றடிக்கிறது, புயல் அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது. இது முதல் நிகழ்வு. இன்றைய நற்செய்தியில் முதல் நிகழ்வு இது. சீடர்கள் அந்த படகில போகிற போது தொடக்கம் எப்படி இருந்திருக்கும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமா போயிருப்பாங்க. ஐந்தாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம், எல்லாருக்கும் சர்வ் பண்ணோம், பரி பரிமாறினோம், எல்லாம் மகிழ்ச்சியா சாப்பிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு விருந்தை நாம் வைத்தோம், நல்லபடியாக நிகழ்ச்சி முடிந்தது. ஆக மகிழ்ச்சியோடு படகில் ஏறி ஒரு கொண்டாட்டம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு நல்ல ஒரு காரியத்தை நம்ம செஞ்சோம் என்று சந்தோஷத்தோடு போயிருப்பார்கள். ஆனால் அந்த நடுக்கடலிலே வந்த உடனே உடனடியாக காற்று, புயல், கொந்தளிப்பு இப்படியாக வந்த உடனே அவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்கிறார்கள். இன்றைய நற்செய்தி வாசித்த முதல் செய்தி இதுதான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வது. பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது கொண்டாட்டம் இருக்கும், அதே சமயத்தில் திண்டாட்டம் இருக்கும். வாழ்க்கையில் என்பது பிரச்சனைகள் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். வாழ்க்கையில் என்பது ஏற்றம் இருக்கும், தோல்வியும் இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சீடர்கள் ரொம்ப சந்தோஷமாக படகில் ஏறி இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிந்த உடனே மிகப்பெரிய புயலை சந்தித்தார்கள். நம்ம வாழ்க்கையில கூட நாம் எல்லாருமே நினைக்கிறோம், வாழ்க்கை முழுவதுமாக சந்தோஷமாக இருக்கணும், என் வாழ்க்கையில பிரச்சனைகளே வரக்கூடாது, கஷ்டங்களே வரக்கூடாது. பிரியமானவர்களே, இது யாருடைய வாழ்க்கையிலும் நடக்காது. இயேசுனுடைய வாழ்க்கையில கூட கொண்டாட்டம் இருந்தது, மகிழ்ச்சி இருந்தது, சந்தோஷம் இருந்தது. ஆனால் அதே இயேசுனுடைய வாழ்க்கையில சிலுவை சாவு இருந்தது, கல்வாரி மலை இருந்தது. வாழ்க்கை என்பது ஏற்றமும் இரக்கமும், மேடும் பள்ளமும். ஒரு மனுஷன் உயிர் வாழ்கிறான் என்றால் காற்று உள்ளே போக வேண்டும், காற்று வெளியே வர வேண்டும். காற்று உள்ள மட்டும் போய்க்கிட்டு இருந்தா செத்து போயிடுவோம். காற்று வெளியே மட்டும் போக முடியாது. மனிதன் உயிரோடு இருக்கிறான் என்றால் காற்று உள்ளே போக வேண்டும், காற்று வெளியே வர வேண்டும். வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் கண்டிப்பாக இருந்து ஆக வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்பு வேணா அப்படி இருக்கலாம், துன்பமே வேண்டாம், இன்பம் மட்டும் என் வாழ்க்கை இருக்கணும். பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது அப்படி இருக்காது. ஆக கொண்டாட வேண்டிய சமயத்திலே, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய சமயத்திலே மகிழ்ச்சியாக இருப்போம். நூறு சதவீதம் மகிழ்ச்சியாக இருப்போம். பிரச்சனைகள் வருகிற போது நூறு சதவீதம் அந்த பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். வருத்தப்படுவதில் பயனில்லை, கவலைப்படுவதில் பயனில்லை, கண்ணீர் சிந்துவதில் பயனில்லை. நாம் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு கொண்டாட்டத்தை ரொம்ப சந்தோஷமா நம்ம கொண்டாடுகிறோமோ, ஒரு வெற்றியை சந்தோஷமா கொண்டாடுகிறோமோ, நூறு சதவீதம் அதை நாம் கொண்டாடுகிறோமோ, அதே போல வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகளை, ஏமாற்றங்களை, பிரச்சனைகளை, கவலைகளை, கஷ்டங்களை நாம் நூறு சதவீதம் சந்திக்க வேண்டும், பின்வாங்கக்கூடாது. ஆக வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் துன்பமும் இருக்கும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்த நிகழ்வுக்கு செல்வோம். ஆண்டவர் இயேசு நான்காம் காவல் வேளையில் வருகிறார். அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கடல் மீது இயேசு நடந்து வருகிறார். புயல் அடித்த உடனே இயேசு அங்க வரல. காற்று கொந்து அடித்த உடனே, கடல் கொந்தளித்த உடனே இயேசு அங்க இல்லை. ரொம்ப நேரம் அவர்கள் கஷ்டப்பட்ட பின்புதான் இயேசு அங்கே வருகிறார். இது ரெண்டாவது செய்தி பிரியமானவர்களே. நம்ம கஷ்டப்பட்ட உடனே கடவுள் நம்ம கிட்ட வந்துடணும். நான் கஷ்டப்பட்ட உடனே கடவுள் எனக்கு உதவி செஞ்சிடணும். என் வாழ்க்கையில பிரச்சனை வந்த உடனே கடவுள் எனக்கு அற்புதங்கள் செஞ்சிடணும். பிரியமான இந்த இடத்துல உடனடியாக ஆண்டவர் வரவில்லை. நான்காம் காவல் வேளையில், அது எத்தனை மணிக்கு?
விடிய காலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை. அப்ப விடிய காலையில் தான் வருகிறார். இரவெல்லாம் அவர் சீடர்கள் கடலில் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருந்தாங்க. உடனே இயேசு வரல. சில சமயத்தில் நம்முடைய எதிர்பார்ப்பு அப்படியாகத்தான் இருக்கிறது பிரியமானவர்களே. எனக்கு கஷ்டம் வந்தோடனே உடனே கடவுள் அந்த கஷ்டத்திலிருந்து என்னை காப்பாற்றினோம். எனக்கு பிரச்சனை வந்த உடனே உடனே கடவுள் எனக்கு காப்பாற்றினோம். கொஞ்சம் லேட் பண்ணக்கூடாது, தாமதப்படுத்தக்கூடாது. இந்த இடத்திலே ஆண்டவர் தாமதமாகத்தான் வந்தார். இயேசு தாமதமாகத்தான் வந்தார். பிரியமான வாழ்க்கையில ஆண்டவருடைய கிருபை நமக்கு உடனடியாக கிடைக்காது. சில சமயத்து ஆண்டவர் தாமதப்படுத்துவார். நாம் நினைக்கிறது உடனே நடக்காது, நாம் வேண்டுவது உடனே கிடைக்காது, நாம் எதிர்பார்ப்பது உடனே வந்துடாது. சில சமயத்திலே ஆண்டவர் தாமதப்படுத்துவார், தாமதப்படுத்துவார். ஆனால் சரியான நேரத்தில் அதை கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவர் தாமதமாக வந்தார், ஆனால் சீடர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்றினார். ஆக ஆண்டவருடைய நேரத்துக்காக நம்ம காத்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில செயல்படுவார். நாம நினைக்கிறபடியாக ஆண்டு செயல்படுத்த மாட்டார். நாம் நினைக்கிறபடியாக ஆண்டு செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணுவது கூட நம்பிக்கை அல்ல. கடவுளுக்கு ஒரு திட்டம் உண்டு. கடவுளுடைய விருப்பத்தின்படி நான் போக வேண்டும். ஆக வாழ்க்கையிலே கடவுள் தாமதமாக வருகிறார், எனக்கு எதுவுமே செய்யல, எதுவும் பண்ணல, அதனால நான் நம்பிக்கை விட்டுடுவேன். இல்லை, கடவுள் நமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கடவுள் கொடுப்பார். காத்திருப்போம். அடுத்த பகுதிக்கு நாம் வருகிறோம். ஆண்டவர் இயேசு அந்த புயலை காற்றையெல்லாம் அடக்குகிறார். உடனடியாக பேதுரு, ஆண்டவரே நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து வர அனுமதியும். பேதுரு கேட்கிறார், நீ தான் கடவுள்னா நானும் கடல் மீது நடந்து வர அனுமதி தாரும். இயேசு என்ன சொல்றாரு? வா என அழைக்கிறார், வா என அழைக்கிறார். பேதுரு நடந்து போகிறார். நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். காற்று புயல் பார்த்த உடனே அவர் உள்ளே போகிறார். ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய கரத்தை நீட்டி அவரை கையை பிடித்து பிடித்துக் கொள்கிறார், காப்பாற்றுகிறார், படகில் ஏறுகிறார். இது மூன்றாவது நிகழ்வு. நிறைவு செய்ய இருக்கிறேன். இங்கே ரெண்டு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் இயேசு பேதுருவை காப்பாற்றிய பின்னாடி, அவரை கைப்பிடிச்சு தூக்கின பின்னாடி, போட்டுக்கு வந்த பின்னாடி பேதுருவை பார்த்து என்ன சொல்றாரு? நம்பிக்கை குன்றியவனே. அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை இல்லாதவனே அப்படின்னு சொல்லல. பேதுருவை பார்த்து நம்பிக்கை இல்லாதவனே அப்படின்னு சொல்லல, நம்பிக்கை குன்றியவனே. என்ன அர்த்தம்?
நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா இப்ப கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஒண்ணு இல்லாம கிடையாது. அவர் இறங்கிய போது முழு நம்பிக்கையோடு தான் இறங்கி இருப்பார். ஆனால் காற்று புயல் அடித்த உடனே அவருடைய நம்பிக்கை குறைந்து விட்டது. ஆண்டவர் சொல்றார், நம்பிக்கை குன்றியவனே, குறைந்த நம்பிக்கை உடையவனே, நம்பிக்கை இல்லாதவனே அப்படின்னு சொல்லல. பிரியமானவர்களே, வாழ்க்கையில எப்பவுமே நூறு சதவீதம் நமக்கும் நம்பிக்கை இருக்காது. நல்லது நடக்கும்போது நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில சமயத்தில் நம்பிக்கை குறைந்து போகும். ஒரே மாதிரியாக நம்ம நம்பிக்கை இருக்காது. வாழ்க்கையில தோல்விகள், ஏமாற்றங்கள், அவமானங்கள், இழப்புகள், கஷ்டங்கள் வருகிற போது நாம் கூட பேதுருவை போல நம்பிக்கையில் குறைந்து போகக்கூடிய சூழல் வரும். நம்பிக்கை குறைந்து போகக்கூடிய சூழல் வரும். நம்பிக்கை குறைந்து போன சமயத்துல பேதுரு என்ன செஞ்சாருங்க? பேதுரு என்ன பண்ணாரு? நம்பிக்கை குறைந்து போய் மூழ்கக்கூடிய சமயத்துல பேதுரு என்ன செஞ்சாரு? ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கூவினார், அழைத்தார். தன்னுடைய சீடர்களை கூப்பிடல, கூட இருந்த கம்பானியன்ஸ், கூட இருந்த யோவானை கூப்பிடல, கூட இருந்த யாக்கோபை கூப்பிடல, கூட இருந்த அந்திரியாவை கூப்பிடல, கூட இருந்த தோமையாரை கூப்பிடல. குறைந்த நம்பிக்கையின் போது பேதுரு யாரை கூப்பிட்டார்? ஆண்டவரை தான் கூப்பிட்டார். தன்னுடைய கம்பானியன்ஸை கூப்பிடல. பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கை குறைந்து போகிற போது நாம் ஆண்டவரை தேடுகிறோமா அல்லது வேறு மூட பழக்கங்களை தேடுகிறோமா? நிறைய சமயத்தை மூட பழக்கங்களை தேடி போகிறோம். நம்முடைய நம்பிக்கை குறைந்து போகிற போது நாம் ஆண்டவரை கூப்பிடுவது கிடையாது, ஆண்டவரை பிடித்துக் கொள்வது கிடையாது. வேறு பல மூட நம்பிக்கைகளுக்கு நாம் செல்கிறோம். பேதுரு நமக்கு சொல்ல, என் நம்பிக்கை குறைந்து போகிற போது கூட நான் ஆண்டவரை தான் கூப்பிடுவேன். நம்பிக்கை குறைந்து போகிற போது நாம் தேட வேண்டிய முதல் ஆள் கடவுள். நம்பிக்கை குறைந்து போகிற போது நாம் நாட வேண்டிய முதல் ஆள் கடவுளாக இருக்க வேண்டும். ஆக பேதுரு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இறுதியாக நம்பிக்கை குன்றியவனை ஏன் ஐயம் கொண்டாய் என்று சொல்லி முடிக்கிறார். பிரியமானவர்களே, பேதுரு நம்பிக்கை குன்றியவனாக இருந்ததால் இயேசு அவனை பேதுருவை அப்படியே கடலுக்குள் விட்டுவிடவில்லை. உன் நம்பிக்கை கம்மியாச்சு, நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன். உனக்கு நம்பிக்கை குறைந்து போனது, உன்னை நான் காப்பாற்ற மாட்டேன். பிரியமானவர்களே, நம்பிக்கை குன்றி போயிருந்தாலும் கடவுள் நம்மை காப்பாற்றுகிறார். இங்க இருக்கக்கூடிய நூறு சதவீதம், இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கா எனக்கு தெரியாது, எனக்கு இல்லை. ஆனாலும் கடவுளுடைய மாபெரும் பேரன்பு, கடவுளுடைய மாபெரும் இரக்கம், உனக்கு நம்பிக்கை குறைந்து போனாலும், என்ன நீ நம்பலானும் நம்பவில்லை என்றாலும் கூட என்னுடைய இரக்கம் ஒருபோதும் குறையாது, என்னுடைய அன்பு ஒருபோதும் குறையாது. ஆக நம்பிக்கை குன்றி போன பேதுருவை காப்பாற்றினார், கரம் பிடித்து கொண்டார். ஒருவேளை எனக்கு கூட நம்பிக்கை குறைவா இருக்கு, எனக்கு பைபிளை பற்றி அதிகமாக தெரியல, கடவுளை பற்றி எனக்கு அதிகமாக தெரியல, கடவுளை நான் அதிகமாக நம்பலை, அப்பப்போ எனக்கு டவுட் வருது, பரவாயில்லை, கடவுள் கைவிட மாட்டார், கடவுள் நம்மை பிடித்து கொள்வார். பிரியமான இன்றைய நற்செய்தியில ஆண்டு நமக்கு சொல்லக்கூடிய இந்த நான்கு காரியங்கள். ஒன்று, கடவுளோடு நாம் இருக்க வேண்டும். நம்பிக்கை குறைந்தாலும் கடவுளை தேட வேண்டும். கடவுள் ஒருபோது நம்முடைய நம்பிக்கையை பார்த்து நமக்கு பராமரிப்பு பாதுகாப்பு கொடுப்பதில்லை. தன்னுடைய இரக்கத்தை பார்த்து தான், அன்பை பார்த்து தான் நமக்கு பாதுகாப்பையும் பராமரிப்பும் கொடுக்கிறார். ஆக நம்பிக்கையோடு செல்வோம். கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். நான் நம்பிக்கை இல்லாதவனாக அல்ல நம்பிக்கை குறைந்தவனாக நான் இருந்தாலும் கடவுளுடைய இரக்கமும் பேரன்பும் என்னை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு நாம் செல்வோம். ஆண்டவருடைய கரத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஒப்புக் கொடுப்போம்.